அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ லலிதையின் மந்திரினி ஸ்ரீ ராஜ மாதங்கி நவராத்திரி பற்றிய தகவல்கள். தை அமாவாசை முதல் ஷியாமலா ராஜ மாதங்கி நவராத்திரி அனுஷ்டிக்கப்படுகிறது. அனைத்து சக்தி தலங்களிலும் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றது. முக்கியமாக ஷியாமலாவின் அம்சமாக திகழும் மதுரை மீனாட்சியின் ஷியாமலா நவராத்திரி விசேஷம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரியின் கையில் இருக்கும் கரும்பு வில்லின் அதிதேவதையே ஷியாமலா தேவி, சரஸ்வதியின் தாந்திரீக வடிவம். இவள் அறிவு என்னும் தத்துவத்தின் தலைவியாக விளங்குபவள். மனம் என்னும் வில்லை கொண்டு அறிவு என்னும் தத்துவம் கட்டுப்படுத்தப்படுகிறது. எனவே ஷியாமலா தேவியின் அருள் இருந்தால்தான் மனதையும் அறிவையும் எளிதில் அம்பிகையிடம் லயிக்க செய்ய முடியும். ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியின் மந்திரியாகவும் விளங்குவதால் ஷியாமலா தேவிக்கு மந்திரினி என்னும் பெயரும் உண்டு. எனவே ஷியாமலா தேவியின் ஆலோசனை பெற்றே பரமேஸ்வரி எதையும் செய்வாள். அம்பிகையின் வலப்புறம் வீற்றிருக்கும் பெருமை கொண்டவள் ஷியாமலா தேவி. மன இருளை அகற்றி ஞான ஒளியை தருபவள் இவள். உலகில் நம் விவகாரங்களுக்கு முக்கியமானது பேச்சு. இதையே சப்தம், வாக்கு என்பார்கள். இவ்வாக்கிற்கு ஆதாரமான சக்திகளில் மாதங்கி தேவி முக்கியமானவள். மந்திரியின் தயவினால் ராஜாவின் மகிழ்ச்சிக்கு பாத்திரமாவது போல் மாதங்கியை நாடியவர்கள் ராஜராஜேஸ்வரி ஸ்ரீமத் லலிதா மகா திரிபுரையால் அருளை அடைவது திண்ணம். நன்றி.